மதுரையில் தன்னுடைய யதார்த்தமான பேச்சு மூலம் மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி பொதுமக்களின் பாராட்டுக்களை பெற்று வருகிறார் சார்பு ஆய்வாளர் ஒருவர். மதுரை பி டூ கோவில் காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார் பழனியாண்டி. இவரின் அறிவுரை மற்றும் யதார்த்தமான பேச்சுக்கள் மூலம் மதுரை மக்களின் கவனத்தை ஈர்ப்பதுடன் பாராட்டுக்களையும் பெற்று வருகிறார். மதுரையில் சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சுவாமி ஊர்வலத்திற்கு முன்பு இவர் பொதுமக்களிடம் யதார்த்தமாக பேசி அறிவுரைகளை வழங்குவது மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். சித்திரை திருவிழாவில் இவரின் அறிவுரைகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் ரசித்து கேட்டு வருகின்றனர்.
இந்தியால எத்தனை மாநிலம்னு கேட்டா தெரியாது. யூனியன் பிரதேசம் எத்தனைன்னு கேட்டா தெரியாது. அம்மா அப்பாவை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. பயமுறுத்து பயமுறுத்துவாங்க அம்மா அப்பாவை. உடனே ரீசார்ஜ் பண்ணு கேட்டா இவங்க என்ன சொல்லுவானுங்க, ஒத்த பிள்ளை செல்லமா வளர்த்துட்டோம். பொம்பளை பிள்ளைய செவில்ல அடிச்சு வளர்க்கணும், ஆம்பளை பிள்ளைய அரட்டி வளர்க்கணும். இதுதான் வாழ்க்கை. வளர்க்காத, இதுதான் வித்தியாசம். எப்படி வந்தோம்ன்றதுக்கு பேரு வாழ்க்கை இல்லை, எப்படி வாழ்ற அதுக்கு பேரு தான் வாழ்க்கை. யார்ட்டையுமே கஷ்டமா இருக்கு, சிரமமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு சொல்லாத. உன்னுடைய கஷ்டத்தை நீ தான் ஒளிச்சு வச்சுக்கிறணும். உன் லாபத்தை அவன் வேடிக்கை பார்க்கணும். உடம்ப கும்முன்னு வச்சுக்கிறணும், குடும்பத்தை ஜம்முன்னு வச்சுக்கிறணும். நான் என் பொண்டாட்டியை முன்னாடி விட்டு தான் பின்னாடி போவேன். ஆனா ஊர்ல சொல்லுவேன், பொண்டாட்டி பின்னாடியே திருறேன், அவன் தான் நல்லா இருப்பான். எந்த பொம்பளை பிள்ளை சந்தோஷமா இருக்கோ கடவுள் அவனை நல்லா வச்சுக்கிருவார். லைஃப் நல்லா இருக்கணுமா, ஒய்ஃப சந்தோஷமா வச்சுக்க. ஒண்ணும் இல்லப்பா, சாம்பார் டேஸ்ட்பா முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒய்ஃபு கேட்டுருவோம் ஆம்லேட் போடுவாண்டு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. பிள்ளை குட்டியெல்லாம் அன்பா பாத்துக்கிறோம். நாலு பொம்பளையாள்களை சந்தோஷமா வச்சுக்கிறணும். பெத்த தாய், கூட பிறந்த அக்கா தங்கச்சி, நான் பெத்த மக, இதை தவிர ரொம்ப முக்கியமான ஆள் ஒய்ஃபு. அதை மட்டும் ரொம்ப கவனமா பாத்துக்கிறணும். மயன் என்ன செய்வான், மருமகளோட போயிருவான், மக மயனோட போயிரும். கடைசி வரைக்கும் நம்ம கூட சண்டை ஓட சிக்கல் பிரச்சனை எல்லாத்துக்கும் கூடவே இருக்க ஒரு ஜீவன், அது பேரு தான் ஒய்ஃபு. அதை மட்டும் சந்தோஷமா வச்சுக்க. யார்ட்டையுமே கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு சொல்லாதீங்க. இதுதான் வாழ்க்கை. ரோடுன்னா மேடு பள்ளம் இருக்கும், வாழ்க்கைன்னா வளைஞ்சு நெளிஞ்சு போகணும். வலிக்காத உடம்பு வாழாது, கஷ்டப்படாதவன் ஜெயிக்கவே முடியாது. எல்லாமே போராட்டம் தான், போராட்டம் தான். போராடி நல்ல டெக்னிக்கலான ஆள் பாருங்க, கொஞ்சம் வயசுலயே நல்லா படிச்சிருவானுங்க. படிப்பு பெரிய சொத்து. படிச்சவன் பாருங்க ஏசி ரூம்ல இருப்பான். சரியா படிக்காத ஆள் பாருங்க தூசிலேயே அழகா. வணக்கம். படிப்பு பெரிய சொத்து சார், படிச்சாலே போதும், பந்தாவா இருக்கலாம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.